உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற velmurugan உக்கு கல்லூரி வழங்கப்படவில்லை.
ம். ம்.
ஆனால் தாமரையில் வெற்றி பெற்ற வானதிக்கு கல்லூரி கொடுக்குறாங்க.
ம். கல்லூரி கொடுக்குறாங்க.
அங்கிருந்து வருகிற மாவட்ட செயலாளருக்கு புது கிறிஸ்டா இனோவா கார் வாங்கி கொடுத்து திமுக கொடியை கட்டி விடுங்கிறது.
ம்.
எவனும் வரமாட்டேங்கிறான்.
வரமாட்டேன்றாங்க.
அப்போது திருமாவளவன் தலித் அரசியலில் நீங்கள் திமுகவோடு நீங்கள் திமுகவை பல்லக்க தூக்குவதே வாழ்நாள் கடமையாக செய்கிறார்.
ம்.
அதனால்
ம். ஆ, கை கொடுப்பவர்களுக்கு வந்து புறக்கணிப்பு.
நீங்கள் திருமாவளவன் அறுபத்தி ரெண்டு வயசாச்சு, அறுபத்தி ரெண்டு அடி கொடி கும்பம் மதுரை ஊமச்சி குளத்தில் ஏற்றுனதுக்கு ஒரு விஓ ஆர்ஐ சஸ்பெண்ட்.
ம். ம்.
ரூபாய்க்கு பங்களா கட்டுறாரு.
ம்.
ஏது காசு?
ம்.
ஆ ஆளூரில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, எந்த ப்ரெஸ்ஸில் உட்காந்துருந்தீங்க, யாக்கன் ப்ரெஸ்ஸில் உட்காந்துருந்தீங்க, இதெல்லாம் தெரியும்.
ம்.
ஏன் பல கோடி ரூபாய் வீடு கட்டணும், பல கோடி ரூபாய் ஈசிஆரில் பங்களா வாங்கணும், அதுக்கு திமுகவோடு இருக்கணும்.
ம்.
இதுதானே, வேற என்ன? இதுக்காக தலித்து ஓட்டு போடணும்.
ம்.
யாருக்கு?
ஆமாங்க.
திமுகவுக்கு.
ம்.
ஆ அமுக்கிறான் திமுக பத்திரிகையும் அமுக்கிறான்.
ம். ம்.
என்ன காரணம்? யாரும் தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடாது.
பேசக்கூடாது. ம்.
சீமானுடைய தமிழ் தேசிய அரசியல் விஜயலட்சுமியோடு முடிஞ்சு போச்சு.
ம்.
அதனால் இப்போ தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக சமச சமரசம் இல்லாத போராளியா velmurugan இருக்கார்.
ஒரு தலைவன் ஒரு தலைவன் உருவாகிட்டு இருக்காரு.
ஆ உருவாக்கக்கூடாது.
ம். அதை வந்து தடுக்கணும்.
ஆ இது முதல் ஆ முதலியாருக்கு செட்டியார்னு ஜாதி சான்றிதழ் கொடுப்பான், செட்டியாருக்கு முதலியார் கொடுத்துருவான், எதை கேட்டாலும் கொடுத்துருவான்.
எதிர்த்தாரு. ம். ம்.
அப்போது இதை எதிர்த்தது velmurugan தான்.
ஆமா.
டிஎன்பிசி அளவு வந்து பல நூறு பேரை ஆயிரக்கணக்கான பேரை கூட்டிகிட்டு போய் நீங்கள் முற்றுகை போராட்டம் விட்டு அதை திரும்ப வாபஸ் வாங்க வச்சது பெருமை velmurugan உக்கு மட்டும்தான் சாரும்.
கண்டிப்பா.
எந்த சூடு சொரணை உள்ள ஒரே தமிழ் அவன் தான். கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அநீதி அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தலைவனாக velmurugan வளர்ந்து விடுவார் என்று திமுக அஞ்சுகிறது.
நிச்சயமான.
நான் அடுத்தபடி velmurugan, அதாவது வந்து கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே வந்து அவர் தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்வார்னு சொல்லிட்டு பரபரப்பாக பேசப்பட்டாங்க. திமுக கூட்டணியில் இருக்காரா இல்லையானா?
இல்லை, நல்ல கேள்வி. அவருடைய நியாயமான கேள்வி என்னன்னா, பண்ருட்டி தொகுதியில் ஒரு
கல்லூரி ஆமாம்
கல்லூரி கேட்குறாரு, ஒரு வேளாண்மை கல்லூரி. பண்ருட்டினாலே பலாப்பழம், சுற்றி விவசாயிகள்.
ஆமாம் ஆமாம். ம்
அப்போ இது ஒரு ஆராய்ச்சி பல்கலைக்கழகம், கல்லூரி வேணும்னு கேட்குறாரு.
ம்
ஆனால் பொன்முடி மூன்றரை வருஷம், இப்போ நாலரை வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது தேர்தலுக்கு.
ம் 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 ம்
இந்த மூணரை மூணே முக்கால் ஆண்டு காலமாக உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற velmuruganukku கல்லூரி வழங்கப்படவில்லை.
ம் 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 ம்
ஆனால் தாமரையில் வெற்றி பெற்ற வானதிக்கு கல்லூரி கொடுக்குறாங்க.
கல்லூரி கொடுக்குறாங்க,
திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனுக்கு கல்லூரி கொடுக்குறாங்க.
கல்லூரி தராங்க.
ரெண்டு பேரும் எந்த சின்னம்?
பாஜகவுடைய தாமரையில்.
தாமரை. தாமரைக்கு கல்லூரி கொடுக்குற திமுக அரசாங்கமும் பொன்முடியும் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற
ம் ம் velmuruganukku தர மறுக்கிறாங்க.
தர மறுக்கிறாங்க.
ம்
நீங்கள் முதலமைச்சர் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு போகிறாரு, velmuruganai பாராமுகம்.
ம் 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 ம்
துணை முதலமைச்சர் போகிறாரு, velmuruganukku பாராமுகம். கலெக்டர் போகிறாரு, எந்த அதிகாரி போனாலும் velmuruganai velmuruganukku தலைமையிலிருந்து உத்தரவு, velmuruganukku கீழ்ப்படியாதீங்க, velmuruganukku எந்த அரசு பணிகளும் செய்யாதீங்க.
ம் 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 கீழ்ப்படியாது. ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன், சீமானிடமிருந்து வெளியேறுகிற தமிழ் தேசிய தம்பிகள் பூரா போகிற இடம் பண்ருட்டி.
ம் ம் velmurugan தான் போகிற பண்ருட்டி தான்.
இது திமுகவுக்கு பிடிக்கல.
ம் ம்
திமுக என்ன பண்ணுதுன்னா, செந்தில் பாலாஜி, ராஜீவ்காந்தி ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட்.
ம் ம் ம்
சீமாங்கிட்டிருந்து வருகிற மாவட்ட செயலாளருக்கு புது கிறிஸ்டா இன்னோவா கார் வாங்கி கொடுத்து திமுக கொடியை கட்டி விடுங்குது.
ம் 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 வரமாட்டேன்றாங்க.
எவனும் வரமாட்டேங்கிறான். அப்போது திருமாவளவன் தலித் அரசியலில் நீங்கள் திமுகவோடு நீங்கள் திமுகவை பல்லக்க தூக்குவதே வாழ்நாள் கடமையாக செய்கிறார்.
ம் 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 ம்
அதனால் சீமானிடம் இருந்த தமிழ் தேசிய இளைஞர்கள் பூரா திருமாட்ட போக மாட்டேங்கிறான், வேல்முட்டை வர்றான்.
ஆமாம், இப்போ எல்லாமே இவர்கிட்ட வராங்க. ம்
அப்போது திமுக அரசாங்கத்தினுடைய காவல்துறை என்ன பண்ணுது?
ம்
சீமாட்ட இருந்தபோது உறங்கிய காவல்துறை
ம்
அந்த சீமானுடைய மாவட்ட செயலாளர்களை பூரா தூசு தட்டி பழைய வழக்கெல்லாம் எடுக்குது.
எடுக்கிறாங்க இந்த ஒரு மாசமா
இப்போ ஒரு மாசமா velmurugan இருக்கிற மாவட்ட செயலாளருடைய பழைய கேஸெல்லாம் தூசு தட்டி எடுக்குது.
ம் எடுக்கிறாங்க.
அப்போ velmurugan வளர்ந்து விடக்கூடாது.
ம் ம் கூடாது.
கல்லூரி கொடுத்தா மீண்டும் அவர் சுயேட்சை ஜெயிச்சிருவார்.
ம்.
அப்போ அவரை சட்ட சட்டமன்றத்தில் பேசுகிற பொழுது பொன்முடி, விழுப்புரம் மகாராஜா, விழுப்புரம் பண்ணையார் என்ன சொல்றாருன்னா, யோ பசிக்குதியா உட்காரியா.
ம். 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 ம்.
பண்ருட்டி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட velmurugan பண்ருட்டி மக்களுடைய பிரச்சனை பேசுறாரு, பசிக்குதியா உட்காரியா.
ம். ம். ம்.
விழுப்புரம் அரசர், ஆ விழுப்புரத்தினுடைய திண்டிவனத்தினுடைய அரசர் அவர்.
ம். ம். ம்.
ஆ இந்த அரசர் உட்கார சொல்றாரு.
ம்.
அப்பா என்ன சொல்றாரு, நேரம் முடிஞ்சு நீயே பேசிட்டு உட்காரு.
ம்.
அப்போ திமுக திட்டம் போட்டு சட்டசபையில் அப்போ velmuruganஐ நீங்கள் அப்புறம் எப்படி அந்த கூட்டணியில் இருப்பார்?
ம். ம். ம்.
அதிகாரி பார்க்க மாட்டேங்கிறாங்க.
எவனும் இது பண்ண மாட்டாங்க, எந்த கோரிக்கை நிறைவேற்ற மாட்டாங்க.
அப்போ
மிக விரைவில் வெளியில வந்துருவார்.
ஒரே ஒரு அவர் கேட்குற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, கூட்டணி கட்சியான கொங்கு ஈஸ்வரனுக்கு கல்லூரி கொடுக்குறீங்க நாமக்கல்ல, ஆ
ம். ம். ம்.
பாஜக சீனிவாசனுக்கு கல்லூரி கொடுத்துருக்கீங்க
கல்லூரி தரீங்க. நயினார் நாகேந்திரனுக்கு கல்லூரி தரீங்க.
கொடுத்துருக்கீங்க.
ஆமா.
நான் என்ன பாஜகவை விட மோசமான ஆளா?
ம்.
ஆ பாஜக அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, வானதி சீனிவாசனையும் nainanagendran வச்சு திமுக மீது ஒன்னே முக்கால் லட்சம் கோடி ஊழலுங்கிறார்.
ம். ம். ஆமா.
ஆ திமுகவை சூரியனை மறைச்சிட்டு தாமரை மலர்ந்தே தீருங்கிறார்.
ம். ம். ம்.
இவர்களுக்கு கல்லூரி பயந்துட்டு கொடுக்குறீங்க.
மிரட்டுவர்களுக்கு அதிகாரம், கை கொடுப்பவர்களுக்கு வந்து புறக்கணிப்பு.
நீங்கள் திருமாவளவன் அறுபத்தி ரெண்டு வயசாச்சு, அறுபத்தி ரெண்டு அடி கொடி கும்பம் மதுரை ஊமச்சி குளத்தில் ஏற்றுனதுக்கு ஒரு விஓ ஆர்ஐ சஸ்பெண்ட்.
ம். ம். சஸ்பெண்ட்.
யார்? மூர்த்தி. அவர் மதுரை மன்னர், விழுப்புரம் மன்னர் பொன்முடி, அவர் மதுரை பாண்டிய மன்னர்.
ம். ம். மதுரை மன்னர். ம்.
ஆ ஒட்டுமொத்த கனிம வளம் பூரா சுரண்டப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு இவர்கள் தான் திமுக உடைய பொருளாளர்கள்.
ம். ம். ம்.
இந்த பக்கம் நெடுஞ்சாலை துறை அமைச்சர் ஏவா வேலு, இந்த பக்கம் சவுடு மண்ணை திருடி விற்கிற பொன்முடி திமுகவுடைய அதிகார மையம்.
ம். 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 விழுப்புரம் மன்னன். ம்.
அடுத்து யாருன்னு கேட்டிங்கன்னா மூர்த்தி.
ம்.
தலித்துக்கு தலித்துக்கள் வாக்கு மட்டும் வேணும்.
ம்.
ஆ ஆனால் தலித்துக்கள் அறுபத்தி ரெண்டு அடி கொடியேற்றக்கூடாது.
தலித்துகள் உரிமைக்கு. ம்.
திருமாவளவனுக்கு வேறு வழி இல்லை.
ம்.
ஏன்னா திருமாவளவன் சரியாக இருக்கார், சுற்றி இருக்கக்கூடிய திமுக அனுதாபிகள் யார்?
ம். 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 ம்.
ரவிக்குமார், பாலாஜி, ஆளூர் ஷானவாசு புதுப்பேட்டையில் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பங்களா கட்டுறாரு.
ரவிக்குமார். ம். ம்.
ஏது காசு?
ம்.
ஆ ஆளூரில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, எந்த ப்ரெஸ்ஸில் உட்காந்துருந்தீங்க, யாக்கன் ப்ரெஸ்ஸில் உட்காந்துருந்தீங்க, இதெல்லாம் தெரியும்.
ம். ம்.
ஏன் பல கோடி ரூபாய் வீடு கட்டணும், பல கோடி ரூபாய் ஈசிஆரில் பங்களா வாங்கணும், அதுக்கு திமுகவோடு இருக்கணும்.
ம். ம்.
இதுதானே, வேற என்ன?
ம்.
இதுக்காக தலித்து ஓட்டு போடணும்.
ம்.
யாருக்கு?
ஆமாங்க.
திமுகவுக்கு.
ம்.
ஆ?
இந்த குற்றச்சாட்டுகள் velmuruganங்கிறாரு. எனக்கு ஒன்றும் இல்லையா, குழந்தையா குட்டியா, இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சுட்டு போவோம்.
ம். ம்.
ஈழத்தமிழர் பிரச்சனையில velmurugan தலையிடக்கூடாது. யார் சொல்றா?
ம்.
திமுக சொல்லுது.
ம். திமுக சொல்லுது. ம்.
கருணாநிதி துரோகம் துரோகம் தூர் துரோகம், அங்கே ஒரு கருணா இங்கே ஒரு கருணா, ஆ பெரிய கருணா சின்ன கருணா.
ம். ம்.
ஆனால் velmurugan ஈழத்தமிழனுக்கு மிஞ்சிய காலத்திலேயாவது நீங்கள் ஏதாவது நன்மை செய்யணும்னு நினச்சி ஈழத்தமிழன் உருத்திரகுமார் உட்பட அத்தனை பேருமே விக்கிரவாண்டி தேர்தல் நடந்த காலத்தில் ஒரு மாத காலம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐம்பது மாநிலத்திலையும் ஈழத்தமிழை சுற்றுப்பயணம் கூட்டிகிட்டு போய் நீங்கள் தான் எதாவது செய்யணும்.
ம். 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 அவருடைய நம்பிக்கை அதுதான்.
ஆ ஏன்னா
அதிகாரம் படைத்த velmurugan தான் வந்து நம்பிக்கையோட கேட்குறாங்க.
ஆ ஏன்னா
ஆனா அவருடைய குரல் வந்து எடுபடலை.
ஏன் எடுபடலைன்னா பார்ப்பன பத்திரிகைகளும் அமுக்கிறான், திமுக பத்திரிகையும் அமுக்கிறான்.
ம். ம்.
என்ன காரணம்?
ம்.
யாரும் தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடாது.
பேசக்கூடாது. ம்.
சீமானுடைய தமிழ் தேசிய அரசியல் விஜயலட்சுமியோடு முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதனால் இப்போ தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக சமச சமரசம் இல்லாத போராளியா velmurugan இருக்கார்.
ம். ம். ஒரு தலைவன் ஒரு தலைவன் உருவாகிட்டு இருக்காரு.
ஆ உருவாகக்கூடாது.
ம். அதை வந்து தடுக்கணும்.
ஆ இதுதான். அப்போ திமுக கல்லூரி கொடுக்கல, கலெக்டர் மதிக்கலை, முதலமைச்சர் அங்கே போனால் பார்க்கல, துணை முதலமைச்சர் போனால் பார்க்கல, ஆர்டிஓ கூட பார்க்க மாட்டேங்கிறான்.
ம். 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 நிச்சயமா நீங்க சொன்ன போல வந்து velmurugan அவர்கள் வந்து திமுகலேருந்து வெளியேறி விட்டால் தொடர்ந்து பல்வேறு கட்சிகள் வெளியேறும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அது உண்மையானா?
இடைத்தேர்தல் கண்டிப்பாக வந்தே தீரும் பண்ருட்டியில்.
ம்.
ஏன்னா இவ்வளவு அவமானங்களையும் தான் தாங்கி கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார்.
ம். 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 ம்.
இவ்வளவு நான் எனக்கு என்ன, நான் புதுப்பேட்டையில் வீடாக கட்டுறேன், ஆ புதுப்பேட்டையில் வீடு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
அவமானங்களை. ம். ம். ம்.
அப்போ எனக்கு இனி வாழ்ந்த காலத்தில் குழந்தையா குட்டியா எனக்கு ஒன்றும் இல்லை, யாருக்கும் சொத்து சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ம்.
இருந்த காலத்தில் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன், ஈழத்தமிழுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன்.
ம். நன்மை செய்யணும். ம்.
திமுக ஏமாத்துது.
ம்.
ஆ அதே போல் த தலித் மக்களுக்கு வேங்கை வயலில் ஒரு நீதி கிடைக்கல, திரௌபதி அம்மன் கோயில் நீதி கிடைக்கல.
ம். ம். <coughs> நீதி கிடைக்கல. ம். ஆனா அவருடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து சாதி சமயம் இல்லாம வந்து தமிழர், உண்மையான தமிழருக்கு வந்து தன்னை பிரதிபலிக்கணும்னு சொல்லிட்டு உழைக்கிறார்.
நீங்கள் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கிற பொழுது நம்ம ஆர்எஸ்எஸ் குருமூர்த்தி ஒரு ஜியோ போட்டு கொடுக்குறாரு, அனைத்து மாநிலத்தை சேர்ந்தவனும் டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதலான்னு.
ம். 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 ஆமா, அது மிகப்பெரிய ஒரு அநீதி, தமிழர்களுக்கு ஏற்பட்ட அநீதி அது.
அப்போ ஆ அநீதி. நம்ம ஆ விஓவா யார் வருவா?
ம்.
ஒரு பீகார்காரன் வந்துடுவான்.
ஒரு இந்திக்காரக்காரன் வந்து உட்காருவான்.
ஒரு தலையாரி யார் வருவா?
பீகார்.
ஹரியானாக்காரன் வந்துடுவான். ஆ அவன் இப்போ நம்ம நம்ம ஊர் தலையாரிக்கு வியோகம் எத்தனை நிலம் இருக்குது, யார் பட்டா நம்பரு, சர்வே நம்பர் யார், எத்தனை வாரிசு இருக்குது, எல்லா கதையும் தெரியும்.
ம். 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 ஆனா பேர் மட்டும் வந்து தமிழ்நாடு தேர்வாணையம் சொல்லிடு.
தேர்வு. ஆமாம். அப்போது சீருடை பணியாளர் சங்கம்.
ம்.
ஆனால் ஹிந்திக்காரன் உட்காந்தானா கோன் பனா தேங்குவான்.
ம். ம்.
ஐயோ பட்டா நம்பர் அறுபத்தி நாலு குச்சி நைன்றான்.
ம். <laughs> நை நை.
ஏண்டா தமிழனுக்கு ஆ நை குச்சி நைன்றான்.
ம்.
பட்டா நம்பர் தெரியாது, சர்வே நம்பரும் தெரியாது, இவன் என்ன சாதின்னு தெரியாது.
ம். ஆமா.
ஆ முதல் ஆ முதலியாருக்கு செட்டியார்னு ஜாதி சான்றிதழ் கொடுப்பான், செட்டியாருக்கு முதலியார் கொடுத்துருவான், எதை கேட்டாலும் கொடுத்துருவான்.
ஆனா அதை கடுமையா எதிர்த்தாரு. ம். ம்.
அப்போது இதை எதிர்த்தது velmurugan தான்.
ம். ஆமா.
டிஎன்பிசி அலுவலகம் வந்து பல நூறு பேரை ஆயிரக்கணக்கான பேர் கூட்டிகிட்டு போய் நீங்கள் முற்றுகை போராட்டம் விட்டு அதை திரும்ப வாபஸ் வாங்க வச்சது பெருமை வேல்முருகனுக்கு மட்டும்தான் சாரும்.
ம். ம். கண்டிப்பா.
எந்த சூடு சொரணை உள்ள ஒரே தமிழ் அவன் தான்.
ம்.
முந்திரிக்காட்டு தமிழரசன், தமிழ் தேசியத்தினுடைய பிதா மகன், அவருடைய வழித்தோன்றல் தான் velmurugan.
ம். ம்.
அதனால திமுக என்ன நினைக்குது, யாரும் வளர்ந்து விடக்கூடாது, திமுகவை எது எதிர்ப்பதனால தான் வளர முடியும்.
ம். ம். வளர்ந்துடக்கூடாது. ம்.
இதுதான் கடந்த கால அரசியல் வரலாறு.
ம். ம்.
எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, ஜெயலலிதா என்ன பண்ணுச்சு, ராமதாஸ் என்ன பண்ணாரு, விஜயகாந்த் என்ன பண்ணாரு, சீமா என்ன பண்ணாரு, விஜய் என்ன, எல்லாம் திமுக.
திமுக எடுத்தாரு. திமுக எடுத்தாங்க. திமுக எடுத்தாங்க. திமுகவே எடுத்தாங்க. திமுக.
அதனால எதிர்காலத்தில் திமுகவை எதிர்ப்பதில் சமரசம் இல்லாமல் போராடுகிற பொழுதுதான் நமக்கு ஒரு எம்ஜிஆர் கிடைச்சார், நமக்கு ஒரு ஜெயலலிதா கிடைச்சார், நமக்கு ஒரு எடப்பாடி கிடைச்சார், இப்போ ஒரு விஜய் கிடைச்சிருக்காரு, சீமா கிடைச்சிருக்காரு.
ம். நிச்சயமா. ம். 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 ம்.
எல்லாமே தமிழ் தே தமிழ்நாட்டினுடைய அரசியல் எதிரியே திமுக தான்.
திமுகவை திமுக தான்.
இப்போ velmurugan அதை அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். கூடிய விரைவில் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அநீதி அநீதிகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தலைவனாக velmurugan வளர்ந்து விடுவார் என்று திமுக அஞ்சுகிறது.
ம். நிச்சயமான இது இனிமேலாவது வந்து திமுகவுடைய கடைசி கோரிக்கையா வந்து வைப்பது என்னவென்றால், வேல்முருகனுடைய அந்த கோரிக்கையை வந்து பரிசீலனை செய்தால் அந்த கூட்டணியை தக்க வைக்கலாம் என்பது ஆணித்தரமா நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்கன்னா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.